இந்த ஏரியாவில் கொஞ்சம் நாட்டு கிடாரிங்கெல்லாம் இருக்குது பாருங்கள். நாட்டு கிடாரிங்கெல்லாம் இதே போல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தரமான காளையா, ப்ரீடு காளையா.
किराया का जमात भेज बे जाबे।
இன்றைக்கி வாணியம்பாடி சந்தையெல்லாம் இன்றைக்கி வந்தது. இதெல்லாம் எவ்வளோ எவ்வளோ சொல்லிக்கிறார் அண்ணா? எவ்வளோ சொல்லிடுறேன்? ஆ எவ்வளோ சொல்லிக்கிறேன்?
ఎనభై ఐదు ఎనభై ఐదు.
எவ்வளோ? எண்பத்தி ஆ எழுபத்து எழுபது எண்பத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்களாம். இல்லை இல்லை அப்படின்னு இல்லை, போட்டோ மட்டும் எடுத்து அப்படின்னு இல்லை. இங்கே பாருண்ணா, எண்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. காளையம் ப்ரீடு காளைங்க, சரியான ப்ரீடு காளையம். இங்கே பாரு, இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கூலி ஒன்று இருக்குது பாருங்க. எப்படி இருக்குது பாருங்க, தரமான கூலி. ஆனால் ஹைட்டு வந்து குள்ளம், சரியான குள்ளம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எரம எரம கண்ணுக்குட்டிகள்லாம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் என்ன ப்ரைஸ் போகணும்னு தெரில. இதெல்லாம் எவ்வளோ போகும்? ஒன்று ஒன்று எவ்வளோ போகும்? ஆ ஆ ஒம்பது பத்து இந்த மாதிரி. ஸோ ஒம்பது பத்து இந்த மாதிரி ரேஞ்சுக்கு வந்து இந்த மாதிரி எரம கண்ணுக்குட்டிங்க, நாட்டு எரம கண்ணுக்குட்டிகள்லாம், நாட்டு கிடாரி இதெல்லாம்
எருமை குட்டி எல்லாம் இருக்குதுப்பா.
இதெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்க. இல்லைன்னு வச்சு நல்லா தரமான அங்கே பாருங்க, கிராஸ் பீட்டா என்னான்னு தெரியலைங்க. நல்லா பெரிய சைஸு சனியாக இருக்குது. இந்த பக்கம் வந்து வண்டி காளை இருக்குது பாருங்கள். ஒரு அஞ்சாறு ஜோடி தாங்க இன்றைக்கி வண்டி காளை வந்துருக்குது. கண்ணுக்குட்டி வந்து ஒரு வியாபாரம் ஒன்று பேசிகிட்டு இருக்காங்க. எவ்வளோன்னு தெரியல, கேட்கலாம்.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இது? இருபது இருபது ரூபா வந்து சொல்லியிருக்காங்களாம். சரி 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 சரி. இன்றைக்கி வந்து வண்டி காலையில் கொஞ்சம் தான் வந்திருக்குது. ஒரு ஒன்று ரெண்டு மூணு ஒரு நாலு ஒரு அஞ்சு ஜோடி ஆறு ஜோடி வந்திருக்கு வண்டி காளை. எல்லாம் ஆந்திராவிலேருந்து வர வண்டி காளைங்க தான். சரியான ஆகிடுது. வணக்கம் வணக்கம் வணக்கண்ணா. ஸோ அண்ணன் தான் வந்து இங்கே வர வண்டி காளைங்கெல்லாம் வந்து டீல் பண்ணி வந்து அனுப்பிச்சி விடுவார். அண்ணா அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லிடுங்க.
Nine eight nine four one nine five double eight four.
Nine eight nine four one nine five double eight four. அண்ணன் தான் வந்து வாணியம்பாடியில் வந்து ஏதாவது வண்டி மாடு வேணும்னா அண்ணன் தான் வந்து டீல் பண்ணி அனுப்புவார். அவரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக அவர் தான் வந்து எல்லாமே அங்கேருந்து கான்டாக்ட், ஆந்திரா எல்லாம் கான்டாக்ட் அவர் தான். உங்களுக்கு தேவையான மாடை வந்து வாங்கி கொடுப்பாரு. மொத்தமாகவும் சரி, ஒன்று வேணும்னாலும் சரி. ஏ அப்படின்னு இல்லை, அப்படி அப்படியே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு லட்சத்துக்கு மேலே தாங்க மா மாடுங்க. ஒன்று இருபத்தஞ்சி, ஒன்று பதினஞ்சு, ஒன்றரை இந்த மாதிரி ரேஞ்சுக்கு தான். சந்தையே உலுக்கி போன மாட்டையே கீழே தள்ளிடுச்சு. அது ஒன்றும் அடங்கலை. அது எல்லாம் காட்டு மாடு, சரியான சேட்டை. சேல்ஸ் ஆகிடுச்சுங்க. வண்டிக்கு எதுன்னு போகிறதுக்காக கூப்பிட்டு போகிறாங்க. ஆனால் இன்னும் அடங்கலை. அங்கே பாருங்கள் என்ன நான் சேட்டை பண்ண படுத்துக்கிச்சியா. ஆ ஜம்முன்னு படுத்துக்கிச்சு. ஸோ நாட்டு மாடு ஓரளவுக்கு காலி ஆயிடுச்சுங்க. அந்த பக்கம் கறவை மாடுங்கள் இருக்கும். அப்படியே அந்த கறவை மாடை பார்த்துட்டு அப்படியே நம்மளும் கிளம்பலாம். பார்த்தா காளை மாதிரி இருக்குது பாருங்க ஒரு கறவை மாடு.
சூப்பருங்க, நல்லா தரமாக இருக்குதுங்க. இருக்கிறதெல்லாம் எல்லாம் ஜெர்சி மாடுங்க தான், எல்லாம் சேல் ஆகிடுச்சு ஜெர்சி மாடு. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் ஜெர்சி மாடு தாங்க இன்றைக்கி வந்துருக்குது. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான் வந்துருக்குது ஜெர்சி மாடு. Super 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 super. இன்றைக்கி வந்துருக்கிற மாட்டை மொதல் அப்படியே காமிக்கிறேங்க. நான் ரேட்டு எல்லாம் கேட்க முடியாது. ஏன்னு கேட்டேன்னா ரேட்டு கேட்டாலும் கேமரா பார்த்தாவே ரேட் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இந்த மாட்டுக்கு தாங்க வியாபாரம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எவ்வளோ சொல்லியிருக்காங்க இது? எவ்வளோ? ஐம்பத்தி ஏழா? ஐம்பத்தி ஏழு ரூபா சொல்லியிருக்காங்களா இந்த ஹெச்எப். எவ்வளோ சொல்லிக்குது இது? அறுபத்தஞ்சா? பாலெல்லாம் தலைச்சம் கிடையாது. ஆ, கண்ணு போட்டால் எவ்வளோக்கா இருக்கும்? ஒரு பத்து வரும். ஒரு நேரத்துக்கா இல்லை ஒரு நாளைக்கா? ஒரு நாளைக்கு. ஆ சரிண்ணா, ஒரு நாளைக்கு ஒரு பத்து கடை சொல்லியிருக்காங்க. இல்லை அறுபத்தஞ்சு ரூபா நான் சொல்லியிருக்காங்க. Super super. So இன்றைக்கி கொஞ்சம் எல்லாம் ஹெச்எப் கன்று, ஹெச்எப் மாடுங்க, ஜெர்சி எல்லாமே ஓரளவுக்கு நார்மலான மாடு தான் வந்திருக்கு. சந்தை கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெர்சி.
திருப்பதிக்கு லோடு ஆயிடுச்சான்.
இது எவ்வளோ தம்பி சொல்லியிருக்கீங்க? அறுபதா? இது வந்து ஜெர்சியா? ஜெர்சி தானே? கிராஸு. ஆ, ஜெர்சி கிராஸ் தாங்க. அறுபது ரூபா சொல்லியிருக்காங்களாம்.
இந்த மாதிரி தனியாக இருந்தால் ஓரளவுக்கு ரேட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் கூட்டமாக இருக்கும்போது தான் நம்மளால் ரேட்டு கேட்க முடியல, அவங்களும் சொல்கிறதில்ல வியாபாரம் டைமில். Okay okay. இதை எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஐம்பத்தி ஏழு தான் ஐம்பத்தி ஏழு.
ஐம்பத்தி ஏழா? சரி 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 சரி. ஏ சனியாண்ணா?
என்னதான்
சனை. எத்தனை மாதம் சனைங்க?
இன்னொரு இருபது நாள் போடணும்.
பாலெல்லாம் எப்படி கறக்கும்?
பதினேழு லிட்டர் வருது ரெண்டு வேலையும்.
பதினேழு. ரெண்டு வேளை சேர்த்து ஐம்பத்தேழு சொல்லியிருக்காங்க. சனியாக இருக்குது. சரி சரி. நாங்கள் பாருண்ணா அப்படியே. Okay okay okay. Sir ஓரளவுக்கு எல்லாம் நல்லா இருக்குதுங்க. இந்த மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஜம்முன்னு இருக்குது. இது எப்படிண்ணா சொல்லிடுறீங்க? இது எப்படி சொல்லிடுறீங்க?
எழுபது ரூபா சொல்லு.
எழுபதா? பாலெல்லாம் எப்படிண்ணா?
பால் நல்லா கறவைங்க.
ஆ எவ்வளோ எத்தனை லிட்டருக்கா ஒரு நாளைக்கு?
பாப்பா வந்து பாஞ்சு லிட்டர் கறக்கும்.
ஒரு நாளைக்கு வந்து பதினஞ்சு லிட்டரு எழுபது ரூபா சொல்லியிருக்காங்க. சூப்பர் சூப்பர் சூப்பருங்க. பரவாயில்லைங்க. இந்த மாதிரி தனியாக இருந்தால் பேசுறதுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்குது. இந்த கூட்டத்தில் தாங்க ஒருத்தர் பேசுவாங்க, ஒருத்தர் ஏதாவது சொல்லுவாங்க. இப்போ கன்றுக்குட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா தரமான கன்றுக்குட்டிங்க. என்னண்ணா டீ காப்பி ஆச்சா இல்லையா?
ஆச்சுண்ணா. டீ காப்பி ஆகலைன்னா எப்படி நான் பொழப்பு?
அதான் அதான் இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வந்து மாடுங்க. ஆ சரி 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 சரி. இது இந்த கன்றுக்குட்டியெல்லாம் எவ்வளோண்ணா சொல்லிடுறீங்க?
முப்பத்தி நாலாயிரம் முப்பத்தஞ்சாயிரம்.
எல்லாம் தலைச்சம் ஏற்று போகிறதா? இப்போ இப்போ சென ஊசி சென ஊசி போடலாமா? இப்போ இன்னும் ரெண்டு மூணு மாதம் ஆகும்.
இன்னும் ரெண்டு மூணு மாதம்.
இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகுங்களாங்க. இதெல்லாம் வந்து தலசம் ஈத்து போடக்கூடியதானே. சென ஊசி போடுறதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தஞ்சு ரூபா அப்புறம் முப்பது ரூபாய்க்கு மேலே தான் சொல்லியிருக்காங்க. ஓகே, கன்றுக்குட்டியெல்லாம் வந்து நல்லா ஜம்முன்னு இருக்கு பாருங்க. கலரு ஒரு வித்தியாசமான கலருங்க, நல்லா சூப்பராக.
ரெண்டு பேர் பா பார்த்துட்டு.
Colour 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 சூப்பராக. இந்த பக்கம் இருக்கிறது எல்லாம் ஜெர்சி கன்றுக்குட்டிங்க. ஜெர்சி கன்றுக்குட்டிக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எரும கன்றுக்குட்டியெல்லாம் அந்த பக்கம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் சூப்பர். இதெல்லாம் எரும கன்றுக்குட்டிங்க. எல்லாம் இதெல்லாம் ஒரு எட்டாயிரம் பத்தாயிரத்துலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது எரும கன்றுக்குட்டிங்க.